எல்லாருக்கும் வணக்கம் இந்த நேரத்துல முதலாவது நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன் இங்க நாங்க பேசலாமா இந்த இந்த நேரத்துல நான் ஒரு விஷயத்தை இப்போ இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன் இங்க நாங்க எல்லாருமே கூறியிருக்கோம் கம்பி கட்டின கதை படத்தோட டீம் எல்லாருமே நான் தான் இந்த படத்தோட இயக்குனர் ராஜநாதன் பெரியசாமி இவர் வந்து இந்த படத்தோட திரைக்கதை அண்ட் வசனம் எழுதினவர் தா முருகானந்தம் இவங்க நடிகருக்கு தெரியும் முகேஷ் ரவி புதுசா இன்ட்ரோடியூஸ் ஆயிருக்காரு ஹீரோவா இவங்க நட்டி சார் தாரா பண்ணியிருக்காங்க சார் உங்களுக்கு ஆல்வேஸ் தெரியும் சதீஷ் செல்வம் மியூசிக் டைரக்டர் ஜாவா சுந்தரேசன் சார் ஒரு செகண்ட் நமக்கு அது டக்கு டக்குன்னு என்னன்னா அந்த மூணு இருக்குது ஈஸியா வருது அடுத்து பின்னாடி வரல நீங்க ஜாவா சுந்தரேசன் சார் அவர் கலக்கலக்க இருக்காரு பாத்திருக்கீங்க சதீஷ் செல்வம் மியூசிக்கல்ல ஒரு அடி அடிச்சிருக்காரு நானும் சதீஷும் தான் ஃபர்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் பேச ஆரம்பிச்சோம் அதுக்கடுத்து எங்களோட கேமராமேன் பெரிய பக்கபலம் சூப்பரா பண்ணிருக்காரு ஜெய் சுரேஷ் இப்ப வரைக்கும் கடைசி வரைக்கும் நின்று தோல் கொடுத்துட்டு இருக்காரு எனக்கும் தயாரிப்பாளருக்கும் அண்ட் எங்களோட தயாரிப்பாளர் ரவி அவர் தான் இந்த அவுட் அண்ட் அவுட் காமெடியை வந்து கொண்டு வந்தாரு நம்ம ஒரு த்ரில்லர் கொண்டு போலாம்னு நினைச்சப்போ அவர் வந்து சாமியார் காமெடி தான் எனக்கு வேணும்னு புடிவாதமா நின்றாரு இதுக்காக ஒரு மூணு ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுத்தேன் நானு ஃபர்ஸ்ட் ஒரு கழுத மேட்ரு அது ஃபேண்டசில போயிருச்சு அறிவுன்ற கழுதை செத்து ஆனந்தான்ற குழந்தையா பிறக்கும் அந்த ஆனந்தா பிற்காலத்துல சாமியார் ஆவார்னு ஒண்ணு பண்ணோம் அதுக்கப்புறம் ரெண்டாவது வருஷன் மூணாவது வருஷன் பண்ணும்போது நண்பர் வந்தாரு ஒரு நடிகரா நான் ரசிகர தான் அவரை கூப்பிட்டேன் உள்ள வந்தோன்னா அவரோட ஆளுமை வந்து காமெடியில அற்புதமா இருந்துச்சு நான் ரெக்வஸ்ட் பண்ணேன் நண்பா எனக்கு காமெடி ஃபர்ஸ்ட் படம் வராது நீங்க கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க டயலாக்லன்னு அதுக்கப்புறம் அவருக்கே தெரியாம அவர் ஸ்க்ரீன் பிளேஃபுல்ல இழுத்துக்கிட்டோம் இவர் ஃபர்ஸ்ட் முடியாத நட்டி சார்கிட்ட போயிட்டு நாங்க சொன்னோம் நட்டி சார் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவர்கிட்ட சொன்னோம்னா அவர் பேசினாரு அதுக்கப்புறம் தான் அவர் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அண்ட் இந்த நேரத்துல சாரை நாங்க மிஸ் பண்றோம் அவரும் போன் பண்ணாரு உங்க எல்லாத்துக்கும் அவரோட நன்றியை தெரிவிச்சுக்க சொன்னாரு அவரோட எல்லா படத்துக்கும் நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற மாதிரி இந்த படத்துக்கும் ஆதரவு கொடுக்கணும்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்க சொன்னாரு நன்றி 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 இல்ல எல்லாத்தையுமே நீங்க நீங்க பாக்காத சாம்பியிலே பெருமையாக நினைக்கிறேன் தவறு செய்தால் தட்டி கொடுங்க தட்டி சொல்லுங்க தளவு செஞ்சா தட்டி கொடுங்க உங்க கையில தான் இருக்கு உங்களுக்கு ரெக்வெஸ்ட் தான் நல்லபடியா பண்ணுங்க ஒரு காமெடியா ஜனரஞ்சமா படமா இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுடைய வாழ்த்தும் உங்களுடைய ஆதரவு தான் வேணும் சரி ஒண்ணு எல்லாருக்கும் வணக்கம் நான் சதீஷ் செல்வம் கம்பி கட்டின பார்த்துட்டேன் மியூசிக் டைரக்டர் ஆஹ் படத்தை உங்களோட ஒண்ணு பாக்கும்போது எனக்கு ரொம்ப ஜாலியா இருந்துச்சு நீங்க எல்லாருமே வந்து நான் எங்க எங்கெல்லாம் நினைச்சேன் அங்க எல்லா இடத்துலயுமே சிரிச்சீங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி படத்தை பாத்தீங்க என்னோட ஒர்க்குக்கு வந்து உங்க எல்லாருமே எல்லாருமே நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணீங்க நல்லா இருக்குன்னு சொன்னீங்க ரொம்ப தேங்க்யூ படத்தை வந்து தியேட்டர்ல வந்து பாத்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க உங்களோட ரிவ்யூஸ் தான் வந்து எங்களை அடுத்த ஸ்டெப் கொண்டு போய் வளர்க்கும் தேங்க்யூ தேங்க்ஸ் ஆமாங்க ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த படத்துல ஒரு சுவாரஸ்யமான போஷன் எனக்கு கொடுத்த வாய்ப்பு அளித்த இயக்குனர் ரவிசாருக்கும் டைரக்டர் ராஜநாதன் பெரிய சாங்க சாருக்கும் முருகானந்தன் சாருக்கும் சீனில் அழகாக என்கரேஜ்மெண்ட் பண்ணேன் நட்டி சாருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள் இந்த படம் ஒரு ஜனரஞ்சகமாக ரெடியாயிருக்கு மக்களுக்குலாம் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ இந்த படத்துக்கு உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப தேவை சப்போர்ட் பண்ணுங்க எல்லா டீமா நல்ல பாட்டு நல்ல ஒளிப்பதிவு அழகான ஹீரோ ஹீரோயின்ஸும் ஜோரா ஒரு ஜனரஞ்சகமான படத்தை கொடுத்துருக்கோம் ஸோ இதை சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ வெரி மச் Thank you. Thank you very much. <laughs> எல்லாருக்கும் வணக்கம் நான் சுரேஷ் பேசுறேன் இந்த படத்தோட கேமராமேன் இந்த படத்தோட கேமராமேன் ஜெயசுரேஷ் பேசுறேன் இந்த படத்தை ஒர்க் பண்ணதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதே மாதிரி இந்த டீம் எல்லாருக்கும் ஒர்க் பண்ணது நெட்டிசாரு ஒர்க் பண்ணது சிங்கமொழி ஒழி எல்லாருக்கும் ஒர்க் பண்ணது இந்த படம் நல்லா வந்திருக்குன்னு உங்களோட இதுல உங்களோட விஷயத்துல தெரியுது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு வந்திருக்கும் மீடியா எல்லாருக்கும் என்னோட வணக்கம் முகேஷ் ரவி இந்த கம்பி கட்ட கதையில கட்ட கதை படத்துல நடிச்சிருக்கேன் இது என்னோட முதல் படம் இந்த வாய்ப்பு கொடுத்த எங்க டைரக்டர் ராஜநாதன் பெரியசாமிக்கு நன்றி அண்ட் ப்ரொடியூசர் ரவி ரவிசவருக்கு நன்றி உங்க கூட எல்லாருக்கும் எல்லாருக்குரிய உட்கார்ந்து இந்த படம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அக்டோபர் செவன்டீன் படம் ரிலீஸ் ஆகுது ஆகுதுல பாருங்க இந்த இடத்துல முகேஷ பத்தி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் இது அவருக்கு ஃபர்ஸ்ட் பாடம் மாடலிங்ல இருந்திருக்காரு நாங்க நிறைய ஆடிஷன் தான் எடுத்தோம் இந்த வெற்றி கேரக்டர் ஆனா ஒரு இடத்துல கூட புதுசு அப்படின்ற மாதிரியோ எங்களுக்கு ஒரு கஷ்டமோ இப்ப நண்பர்களும் எனக்கும் எவரும் கூடவே தான் இருந்தாரு சோ அந்த கஷ்டம் எதுவுமே கொடுக்காம சிங்கிள் டேக்ல அருமையா பண்ணாரு அடுத்த படங்களும் அடுத்து வரும் காலத்துல ஒரு வாய்ப்பு இருந்தா அவர் கூட சேர்ந்து பண்ணணும்னு நான் விருப்பப்படுறேன் அந்த மாதிரி ஒரு அருமையான ஆக்டர் சப்போர்ட் பண்ணுங்க ஹீரோயின் வாங்க എല്ലാവർക്കും വണക്കം ഞാൻ ഒരു മലയാളി പെണ്ണന്റെ പേര് ശ്രീരഞ്ജനി നിങ്ങളെല്ലാവർക്കും ഈ മൂവി പിടിക്കുമെന്ന് ഒത്തിരി ആഗ്രഹിക്കുന്നു ആൻഡ് ഐ എം റിയലി സോ ഗ്രേറ്റ്ഫുൾ ആൻഡ് എം താങ്ക്ഫുൾ ദാറ്റ് യു ആൾ കം ഇയർ സന്തോഷം നിങ്ങൾ എല്ലാവരും ഇവിടെ പ്രസന്റ് ഉണ്ട് മൈ മാം ഡാഡ് ആർ ആൾസോർ റിയലി സോ താങ്ക്ഫുൾ ഇത് എല്ലാവരും സപ്പോർട്ട് പണിയിട്ട് ആൻഡ് ഐ ആം ആൻഡ് ഐ ഹോപ്പ് യു ആൾ റിയലി ലൈക്ക് ദ മൂവി ഇത് ഒക്ടോബർ സെവൻറ്റീൻ ദിവാളി കളർഫുൾ മാസ് പടം സോ ഐ ഹോപ്പ് എവ്രിബി ലൈക്സ് ഇറ്റ് ഐറ്റ് താങ്ക്സ് ഇവിടെ വന്നേന്ന് థాంక్యూ సో మచ్ నమస్కారం శుభపకృతవ సబాతు పాటలు తెలుదింగ అవదా ఇది నా ఫ్యాన్స్ ఎందుకంటే యాక్టివ్ గా இல்ல சார் ஆக்சுவலா படத்துல ஒரு ரொமான்ஸ் சாங்க இருக்கு ரெண்டு பேருக்கு எங்களுக்கு டியூரேஷன் இந்த படம் ஆக்சுவலா த்ரீ ஹவர்ஸ் வந்திருக்கு சார் எங்களுக்கு நிறைய காமெடி சீன்ஸ் இப்ப சார் பாத்தீங்கன்னா ஜவாசுந்தரேசன் சார் அவரோட டயலாக் ஒண்ணு இருக்கு இந்த இடத்துல அவர் வந்து டிரான்ஸ்லேட்டர் இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாரு அப்ப அவர் சொல்லுவாரு அவர் பேர் என்னன்னு கேட்டா கிட்டா டிரான்ஸ்லேட்டர் கிட்டான்னு அப்படின்னா என்னன்னா கிட்டாத்தூர் தூர் கோவர்த்தனன் அப்ப சிங்கம் புலி கேட்பாரு அதுக்கு ஏன் அவ்வளவு தூரம் போற அப்படின்னு இந்த மாதிரி நிறைய காமெடி சீன்ஸ் ஒரு அள்ளி கொட்டிருக்காங்க ஸ்கிரீன் பிளேலையும் டைலாக்லயும் அண்ட் சரவணன் எங்க கோ டைரக்டர் ரொம்ப கொஞ்சம் வாங்க அவர் இந்த இடத்துல நான் தவிர்க்கவே முடியாது எனக்கு எனக்கு படம் படம் ஒரு காமெடி படமா அமைஞ்சது பண்றதுக்கு ப்ரொடியூசர் கேட்ட மாதிரி ஆஹ் நம்ம பண்ண முடிஞ்சுது அதுக்கு அடுத்து நம்ம ஒரு திரைக்கதை அமைக்கணும் டைலாக்ஸ் எழுதணும் போது நம்ம எழுதி வரல அப்போ எனக்கு நண்பர் குருகானந்தம் உள்ள வந்தாரு பெரிய ஆளுமையா இருந்து அவர் கூட தான் சரவணன் அவரும் ஒரு இயக்குனர் இவர் ஒரு இயக்குனர் எனக்கு ஒரு பெரும் பெரிய பலமா இருந்தாங்க நான் அடுத்த படங்கள் பண்ணும் போதும் இவங்களெல்லாம் தவிர்க்க முடியாம ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிற மாதிரி ஆகி போச்சு நான் இப்ப மைண்ட்ல எழுத ஆரம்பிச்சாலே ஜவா சுந்தரேசன் சார் முதல்ல நிக்கிறாரு எனக்கு ஃபர்ஸ்ட் அவரை தான் நான் பிக்ஸ் பண்ணேன் நான் நட்டி சார் ஒரு பிம்பமாவே வந்துட்டாரு எல்லாருமே ஒரு குடும்பம் மாதிரி ஆயிட்டாங்க எங்களுக்கு இப்போ நான் திருப்பி நண்பன் சொல்லிட்டு இருந்தேன் டூரேஷனுக்காக தான் அது பண்ண முடியும் இந்தியாவில் வந்து பெரும்பாலும் நிறைய வந்து நாட்டி சுற்றிட்டு போயிருக்காங்க ஜிஎல்ஏ போன்ற நாட்கள்ல வந்து நிறைய பிடிச்சி ஒரு மருத்துவ போயிருக்காங்க தென்னிந்தியாவில இருந்து நாட்டிய உலக எப்படி நீங்க அவங்களை வந்து மீட் பண்ணி நீங்க இந்த காமெண்ட்

இல்ல பல பேரும் சொல்லல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் யாரெல்லாம் அப்படின்னு உங்களுக்கு வரலாறு சொல்லணும் திரும்பி ரீவென்ட் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த சாமியார வேஷம் போட்டு என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியும் உங்களுக்கு அது உங்களுக்கே தெரிஞ்சதுதான் அந்த மாதிரி அவர் அந்த மாதிரி ஆளுங்கள்ல இருக்கா இருக்காங்கிறது உண்மைதானே அந்த உண்மையை நாங்க பிரதிபலிச்சிருக்கோம் சார் அப்படிலாம் இல்ல சார் அவர் நண்பர் கேட்டாரு இந்த இடத்துல அவங்க எல்லாம் கொடுக்கல

ஒரு <laughs> சிலமலான <laughs> <laughs>

தமிழ்நாட்டுல இருக்கிற ஹீரோக்கள்ல நட்டிசார் தான் கரெக்டா பாருங்கிறது எங்க எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்த ஒத்த கருத்தர் தான் ஆமா தொட தப்பு இல்லையா சார் அவரு சதுரங்க வேட்டை பார்த்துல இருந்து அடுத்தவங்களை வந்து பேசி அதாவது விஸ்மரிச மாதிரி பண்ணி அந்த காசை வந்து ஆட்டையை போடுற விஷயத்துல சாருக்கு ஈடு இல்லைங்கிற மாதிரி இருக்கு இதாவது அவர் பெருமையா தான் நினைக்கிறேன் இப்படி ஒரு பயங்கரமான வில்லன் வந்து நம்பியா இருக்கிறது சார் இருப்பார் எம்ஜிஆர் ஆப்போசிட் இருப்பாரு அதுக்கு அவர் கெட்டவர் இல்ல ஆனா பயங்கரமான வில்லன் நம்பியார் சார பார்த்தோம்ல அந்த மாதிரி கெட்டவராவோ எம்ம ஏமாத்திர விஷயமாவோ பயங்கரமான ஒரு பொய் சொல்லி ஏமாத்திர விஷயத்த நட்டி சார் அடிச்சுக்க ஆளே இல்லாத மாதிரி தோணும் சார் சார் கான்மேன் அப்படின்னு போது சார் கான்மேன் அப்படின்னு போது கான்மேன் கான்மேன் அப்படின்னும் போது நீங்க வந்து சதுரங்க வேட்டையை வந்து அவாய்ட் பண்ணிட்டு வர முடியாது இல்லைங்களா

देवल

விக்ராமசாமி பாத்தா சிரிப்போம் அதே பிரகாஷ்ராஜ் பார்த்தா வந்து நம்மளுக்கு கோபம் வரும் பிரகாஷ்ராஜ் ராஜ் ஆனா ஏன் விக்ராமசாமி சாரு மேல கோபம் வர மாட்டேங்குது அதேதான் அவரும் பண்றாரு அப்ப இந்த காமெடிங்கிறது வில்லன் இல்ல அது விக்ராமசாமி தான் அவரு அவர் வந்து ஒரு அப்படிங்கறதை நம்ம உள் மனசு பாத்து பாத்து பழகுப்பட்டுருவோம் ரெண்டு விஷயத்த ஒரு விஷயத்த ரெண்டு பேர் பண்ணாலும் யாரு பண்றாங்கறப்போ காமெடியா மாறுது வில்லன் மாறுது மாறும் சார் காமெடி நிறைய பண்ண கூட கூட வந்து மிகப்பெரிய இந்த படத்துல வந்து நடன எந்த ஒரு காட்டாரே விட்டுட்டீங்களே